வணக்கம் நண்பர்களே. வரலாற்றின் பக்கங்களை புரட்டினால் சில பெயர்கள் நம்மை பிரமிக்க வைக்கும். அவற்றில் தமிழரின் பெருமையை உலகறியச் செய்த ஒரு பெயர் முதலாம் ராஜேந்திர சோழன். இவரைப் பற்றி நாம் பேசும்போது வெறும் ஒரு மன்னனைப் பற்றி பேசவில்லை, ஒரு சகாப்தத்தைப் பற்றியும் ஒரு சாம்ராஜ்யத்தின் உச்சத்தைப் பற்றியும் பேசுகிறோம். தந்தை ராஜராஜ சோழனின் பெரும் கனவுகளைத் தாங்கி அதனை விரிவுபடுத்திய மாவீரன் ராஜேந்திரன். கிபி ஆயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் ராஜராஜனுடன் இணைந்து ஆட்சி செய்யத் தொடங்கி ஆயிரத்து பதினான்காம் ஆண்டில் முழுமையாக பொறுப்பேற்று சோழப் பேரரசை இந்திய வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாத உச்சத்திற்கு கொண்டு சென்றவர். ராஜேந்திர சோழனின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்று Ganga வரை சென்று வெற்றி கண்டது. வட இந்திய மன்னர்களை தோற்கடித்து புனித Ganga நதியிலிருந்து நீர் கொண்டு வந்து தனது புதிய தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்தில் சோழ கங்கம் என்ற பிரம்மாண்டமான ஏரியை அமைத்தார். இது அவரது வெற்றியின் அழியாச் சின்னம். அவரது கடற்படை உலகையே வியக்க வைத்த ஒரு கடற்படை. முதன் முதலில் கடல் கடந்து பெரும் போர் தொடுத்து கடாரம், இன்றைய மலேசியா, இந்தோனேசியா பகுதிகள் மற்றும் ஸ்ரீவிஜய பேரரசுகளை வென்ற முதல் இந்திய மன்னன் இவர்தான். கடாரம் கொண்டான் என்ற பட்டம் சும்மா வரவில்லை. அவரது கப்பல்கள் வணிகப் பாதைகளை கட்டுப்படுத்தி சோழர்களின் பொருளாதாரத்தை உலக அளவில் உயர்த்தின. கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவர் கட்டிய கோவில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு இணையாக சோழர் கட்டிடக்கலையின் இன்னொரு அதிசயம். சிற்பங்கள், கலை நுணுக்கங்கள், கோவில் அமைப்பு என அனைத்தும் அவரது கலை ஆர்வத்தையும் கட்டிடத் திறனையும் பறைசாற்றுகின்றன. வெற்றிக்கு மேல் வெற்றி, நிர்வாகத்திறன், கலை மற்றும் இலக்கிய புரட்சி இவை அனைத்தும் ராஜேந்திர சோழனின் ஆட்சியின் சிறப்பம்சங்கள். ஒரு மாபெரும் பேரரசை உருவாக்கி இந்திய வரலாற்றின் பொற்காலங்களில் ஒன்றை படைத்தவர் ராஜேந்திர சோழன். இன்றும் அவரது சாதனைகளும் புகழும் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. ராஜேந்திர சோழனின் கதை ஒரு மன்னனின் வீரத்தை மட்டுமல்ல, தமிழர்களின் கடல் ஆளுமையையும் பண்பாட்டுச் சிறப்பையும் உலகளாவிய செல்வாக்கையும் எடுத்துரைக்கிறது. இது வெறும் வரலாறு மட்டுமல்ல, நம் அடையாளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வரலாற்று புதையல்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.